ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் போடியில் ஊருக்கு மையப்பகுதியில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. பாத வசதி பார்த்தீங்கன்னா அறுபது அடி பாத வசதி. மொத்தம் ஒன்றே முக்கால் செண்டு. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. சேம் மேலேயும் இதே போர்ஷனில் தான் இருக்குது. நல்ல தண்ணி, போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ரெண்டுமே இருக்குது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. அங்கே சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது லட்சம் வரையும் போகும். ஸோ வந்து உடனடி பத்திரம் போடுறவங்களுக்கு கீழே மேலே ரெண்டுமே சேர்த்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. ஊருக்கு மைய பகுதியில் இருக்குங்க. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் இருபது லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. மொத்தமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தென் ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.